நம்முடைய தேசபக்தியை சந்தேகப்பட்டுருவாங்க என்ற ஒரு அச்சத்தை அந்த பாகிஸ்தான் பிரிவினையை காரணம் காட்டி ஒட்டுமொத்த முஸ்லிம் மக்களுக்கு மாத்திரம் இல்லாமல் முஸ்லிம் தலைவர்களுக்கும் ஏற்படுத்தினார்கள். முஸ்லிம் மக்களும் பயந்து செத்தார்கள். அன்னைக்கு சுதந்திரம் அடையும் பொழுது முஸ்லிம் தலைவர்களும் பயந்தார்கள். என்ன கொடுமை நடந்தாலும் சரி பேசாம கை கட்டி வாய் பொத்தி இந்த சமுதாயமும் இருந்தது, இந்த சமுதாயத்தின் தலைவர்களும் இருந்தார்கள். அன்றைக்கு சூழ்நிலை அப்படி இருந்தது. அன்னைக்கு உள்ள சூழ்நிலையில வாயை யாரும் திறக்க இயலாது. புரிந்து கொள்வதற்கு உதாரணம் சொல்வதாக இருந்தால் 1992 பாபர் மசூதி இடித்தார்கள், உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு எத்தனை ஆண்டு ஓடிவிட்டது? 18 ஆண்டுகள் ஓடிவிட்டது. இன்னும் மறந்தோமா? இன்னைக்கு வரைக்கும் போராட்டம் நடத்திட்டு இருக்கிறோமா இல்லையா? ஒரு பள்ளி வாசலை இழந்ததற்காக வேண்டி டிசம்பர் 6 வந்து விட்டால், 6 கூட வர வேண்டாம், டிசம்பர் பிறந்து விட்டாலேயே போலீஸ்காரனுக்கு தூக்கம் இல்லை. எந்த ரயில்ல குண்டு வைப்பான், இவனா செய்தியை பரப்பி விட்டுருவான். ரயில் குண்டு, அது குண்டு, இது குண்டுன்னு சொல்லி ஒரு வாரத்துக்கு நாட்டுல எவனும் நிம்மதியா இல்லாத அளவுக்கு ஆயிடுச்சே இல்லையா நிலைமை. ஒரு பாபர் மசூதி இடிச்சு நீ 18 வருஷம் இல்ல 18 நூற்றாண்டு ஆனாலும் அதை நாங்கள் மறக்க மாட்டோம் இருக்கிறோமா இல்லையா? இருக்கிறீங்க. ஆனா இந்த பாபர் மசூதி எப்படி இடித்தானோ, இந்த பாபர் மசூதியை என்ன காரணம் சொல்லி இடித்தானோ, அதே மாதிரி ஒரு பள்ளிவாசலை நாடு சுதந்திரம் அடையும் போதும் இடித்தான். அதே மாதிரி பிரபலமான ஒரு பள்ளிவாசல் இடித்தான். ஒரு துரும்பை கூட முஸ்லிம்கள் அந்த நேரத்தில் அசைக்கவில்லை. சோமநாதபுரம் என்று சொல்லக்கூடிய கஜினி முகமது 17 முறை படையெடுத்தான் சொல்கிறார்களே, அந்த ஊரிலே இருந்த ஒரு பள்ளிவாசலை வல்லபாய் பட்டேலும் நேரும் சேர்ந்து கொண்டு ஒரு உத்தரவில் இடித்து தகர்த்தார்கள். பள்ளிவாசலை இந்த டிசம்பர் பாபர் மசூதி இடித்தார்களே, அதை விட எளிதான முறையில அரசாங்கத்தினுடைய ஒத்துழைப்போடு அரசாங்கத்தினுடைய பலத்தை பயன்படுத்தி சோமநாதபுரத்திலே உள்ள ஒரு மஸ்ஜிதை இடித்தார்கள். இடித்ததற்காக எங்கேயாச்சும் போராட்டம் நடந்ததா? எந்த தலைவராவது அதை பத்தி பேசினாங்களா? ஏண்டா எங்க பள்ளி இடிக்கிறீங்கன்னு கேட்டாங்களா? 92ல கேட்டமே, அப்ப ஏன் 47ல கேட்க முடியல? அப்ப நாடு சுதந்திரம் அடைந்த அந்த நேரம் எப்படிப்பட்ட நேரம்? அந்த நாடு சுதந்திரம் அடைந்த நேரம் வாயை திறக்க முடியாத நேரம். அடிச்சா கூட அழுவக்கூடாது அப்படி இருந்தோம் நம்ம. ஏண்டா அழுகுறேன் அதுக்கு அடிப்பான். எப்படிப்பட்ட நிலையில் இருந்தோம்? சுதந்திரம் அடைந்த நேரத்தில் முஸ்லிம்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டு, ஏங்க எங்களுக்கு அநீதி இழைக்கிறீங்க என்று கேட்டாலே போதும், அதுக்கு ஒரு அடி விழுவும். அடிச்சு வலி தாங்காம அழுவோமே, அதுக்கு ஒரு அடி விழுவும். அந்த மாதிரி ஒரு நிலையில கொண்டாந்து நம்ம நிப்பாட்டி வைத்துக் கொண்டுதான் ஒவ்வொன்னா பறிச்சா நல்லா விளங்கிக்கிறேன்னு. வீரம் இருந்தது உண்மை. என்னதான் வீரமிக்க சமுதாயமாக இருந்தாலும் ஒரு பெருங்கூட்டம் சேர்ந்து கொண்டு இந்த சமுதாயத்தில் உள்ள சாதாரண மக்களை கொன்று குவித்தால், பெண்களை வந்து சூறையாடினால், சொத்துக்களை கொள்ளையடித்தால் அதை பாதுகாக்க வேண்டும் என்றுதானே சின்ன சமுதாயம் நினைக்கும். நம்ம அந்த நிலையில கொண்டு நம்ம தள்ளினார்கள். சுதந்திரம் அடையும் பொழுது முஸ்லிம் வாயை துறக்காத, பள்ளி வாசலம் இடிப்போம், வாயை திறக்க கூடாது. வெள்ளக்காரன் கொடுத்த இடஒதுக்கீடு, இன்னைக்கு இடஒதுக்கீடு கேட்கிறீங்க, அன்னைக்கு இருந்ததை பறிச்சாங்க. புதுசா கேட்கறது லேசான விஷயமா? இருந்ததை எடுக்கிறது லேசான விஷயமா? இப்ப எடுக்க சொல்லுங்க பார்ப்போம். இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்ட சமுதாயத்திற்கு இன்னைக்கு எந்த எவனுக்காவது திராணி தெம்பு இருந்தா அது இல்லைன்னு அறிவிக்க இயலுமா? தலித்து மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தானே, கொடுக்கும் பொழுது என்ன கண்டிஷன்ல கொடுத்தான்? சட்டப்படி அரசியல் சாசனத்துல எந்த அடிப்படையில் அவன் கொடுக்கிறான்? 10 வருடத்திற்கு கொடுக்க வேண்டும் என்றுதான். நாடு சுதந்திரம் அடையும் பொழுது தலித்துகளுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தானே, நிரந்தரமா கொடுப்பதாக சட்டம் போடவில்லை. 10 ஆண்டுகளுக்கு அவங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்து தூக்கி விடுவோம்னு சொன்னான். அந்த அடிப்படையில் தான் தலித்து மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தான். 11வது வருஷத்துல உனக்கு எடுக்க முடிஞ்சா? 10 வருஷம் டயம் போட்டு நீ இடஒதுக்கீடு கொடுத்தால் கூட 10 வருஷம் முடிஞ்சு நீ எடுத்தேன்னு வை, உன்னையும் இருக்க விட மாட்டேன், நாட்டில் நீ ஆள முடியாது. அப்போ ஒரு சமுதாயத்திற்கு கொடுத்த ஒன்றை, டயம் போட்டு கொடுத்த ஒன்றை அந்த டயம் முடிஞ்ச பிறகு எடுக்க முடியல என்று சொன்னா உன் இட ஒதுக்கீட்டை எப்படி எடுத்தான்? அடே, தலித்து மக்களுக்கு 10 வருஷம் கொடுத்த இட ஒதுக்கீட்டை எடுக்க முடியலையே, உனக்கு வெள்ளக்காரன் கொடுத்திருந்தான இடஒதுக்கீடு, அதை எப்படி ஒரு உத்தரவில் அவர்களுக்கு எடுக்க முடிந்தது? அந்த சூழ்நிலையால் எடுக்க முடிந்தது. உன்னையத்தான் வாய் திறக்க முடியாம ஆக்கி வச்சு விட்டானே. வாயை திறந்தா நீ பாகிஸ்தான் ஆயிருவிய, வாயை திறந்தா தேச துரோகி முத்திரை வந்துருமே, வாயை திறந்தா நீ வந்து உளவு பாக்குறேன்றுவானே, வாயை திறந்தா காட்டி கொடுக்கிற லிஸ்ட்ல நம்மளை சேர்த்து விட்டுருவானே, இந்த மாதிரி வந்துருமே என்பதை நிலையில வைத்துக் கொண்டு இடஒதுக்கீட்ட வெண்ணையில உளுந்த மயிரை எடுத்து போடுற மாதிரி போட்டான். வெண்ணையில ஓட்டின மயிரை எடுக்க கஷ்டப்படணுமா? மயிரை வந்து தலையிலிருந்து புடுங்குறது கஷ்டப்படணும். வெண்ணையில உளுந்தது எப்படி இருக்கு? ஒட்டவே செய்யாது, லேசா எடுத்து போட்டுடலாம். அந்த மாதிரி தூக்கி போட்டு போயிட்டானுங்க. முஸ்லீமுடைய இட ஒதுக்கீட ஒரு துரும்பு அசையில நாட்டுல இவனு வாயை துறக்கல. வாயை துறக்காட்டாலும் பரவாயில்ல, என்ன பண்ணாங்க தெரியுமா? அந்த அரசியல் சாசன சபையை கூட்டி நம்ம இடஒதுக்கீடை பறிக்கிறதுக்காக வேண்டி முஸ்லீம் தலைவர்கள் எல்லாம் கூப்பிடுறாங்க.
கூப்பிட்டுக்கிட்டு இந்த இடஒதுக்கீடு எடுக்க போறோம், எவனாச்சும் அதுக்கு எதிராக வாயை திறந்தீங்க பாகிஸ்தான் ஆக்கிருவோம், உன்னைய பாகிஸ்தான் முத்திரை குத்தி விடுவோம், எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு நீங்க இடஒதுக்கீடு எதிர்க்கணும்னு. யாருக்கு? முஸ்லிம் தலைவர்களுக்கு. இடஒதுக்கீட்டுக்காக அந்த சபை கூடுகிறதே, அரசியல் சாசன சபை கூடுகிறதே, அந்த சபையில் வைத்துக் கொண்டு இடஒதுக்கீடு முஸ்லீம் கொடுக்கணும்னு பிரச்சனை வரும் பொழுது முஸ்லீம் தலைவர்கள் எல்லாம் எழுந்து சொல்கிறார்கள், ஏண்டா எங்களுக்கு இடஒதுக்கீடு? அவன் சொல்லவில்லை, சொல்ல வைத்தார்கள். அவனுக்கு தெரியாத முஸ்லிம் தலைவர்களுக்கு? அந்த சூழ்நிலையை பயன்படுத்தி கொண்டு எந்த முஸ்லிம் தலைவர்களாவது இந்த இடஒதுக்கீடை நாங்கள் எடுக்க போறோம். அங்க அப்ப உள்துறை மந்திரியா பட்டேல், பட்டேல் அத்வானிக்கு அப்பன். ஆக மகா கொடியவன் யாரு? இந்த நாட்டை ஆண்டதுல நமக்கு இழைக்கப்பட்ட கொடுமைகளுக்கெல்லாம் சூத்திரதாரி யாரு? அத்வானி வாஜ்பாய் எல்லாம் ஒரு ஒண்ணுமே கிடையாது. சர்தார் வல்லபாய் பட்டேல் என்று சொல்லி ஒரு சங் பரிவார சிந்தனை கொண்டவன், அது நேருவை ஆட்டி படைத்தவன். அன்னைக்கு இருந்ததை வைத்துக் கொண்டு ரொம்ப எளிதாக எல்லாத்தையும் மிரட்டிடுவான். மிரட்டி என்ன செய்வான்? இட ஒதுக்கீடு எடுக்க போறோம், அது சரின்னு நீ சொல்லணும். இன்னைக்கு பண்றாங்களா இல்லையா? இன்னைக்கு என்ன பண்றான்? இடஒதுக்கீடு கேட்டோம்னு சொன்னா நம்மள உள்ளவனே என்ன பேசுறான்? இன்னைக்குங்க இவ்வளவு விழிப்புணர்வு அவேர்னஸ் வந்து லட்சக்கணக்கான மக்கள் குடிமை இருக்கும் பொழுது என்ன பேசுறான் நம்ம ஆட்களை? இடஒதுக்கீடுங்கிறது அது வந்து மார்க்கத்துல ஹராமு. யாரு? நம்ம இடஒதுக்கீடு. அப்ப என்ன, இப்பவே இடஒதுக்கீடு ஹராமுன்னு பேசுனாங்கன்னா அப்ப எப்படி பேசியிருப்பான்? அப்ப அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை உங்களை கொண்டு தள்ளி வைத்து விட்டு என்ன பண்ணிட்டாங்க? இடஒதுக்கீடு எடுக்கிறான். அதுக்கு ஆதரவு யாரு? முஸ்லிம்கள், முஸ்லிம் தலைவர்கள். அரசியல் சாசன திருத்த பெஞ்சில இடம்பெற்றிருந்தார்களே அந்த முஸ்லிம் தலைவர்கள் தான் இடஒதுக்கீடு எங்களுக்கு தேவையில்லைங்கிறான். வெள்ளக்காரன் கொடுத்த இடஒதுக்கீடு குர்ராவை தக்க வைக்க நினைத்திருந்தால், அன்னைக்கு வலிமையாக சொல்லி இருந்தால், அந்த தீர்மானம் நிறைவேறி இருந்தால் நீ இடஒதுக்கீடுக்கு போராட வேண்டிய அவசியம் இருக்காது. கொடுத்ததை எடுக்கிற நிலை எவ்வளவு எளிதாக இருந்தது. ரொம்ப சாதாரணமாக இந்த சமுதாயத்தினுடைய உரிமையை பறித்து விடலாம் என்ற அளவுக்கு நம்மளை கொண்டே தள்ளி வைத்து விட்டுத்தான் வெள்ளக்காரன் கொடுத்த இடஒதுக்கீட்டை நமக்கு தூக்கி எறிஞ்சான். இன்னும் சொல்ல போனா இந்த நாட்டில் நான் சொல்றேன், முஸ்லிம் அல்லாத மக்கள் இருந்தாலும் குடித்துக் கொள்ளுங்கள். இன்னைக்கு வாஜ்பாய் பிரதமராக இந்த நாட்டில் இருந்து விட்டார், நேரு இருந்து விட்டார், இந்திரா இருந்து விட்டார், லால் பகதூர் சாஸ்திரி இருந்து விட்டார், மொரார்ஜி தேசாய் இருந்து விட்டார், தேவகவுடா இருந்து விட்டார். எல்லாருமே பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாம் இந்த நாட்டின் பல பிரதமர்களாக இருந்து விட்டார்கள். இவர்கள் எல்லாம் எந்த சமூகத்தை சேர்ந்தவர்களோ, அது இந்திராவாக இருக்கட்டும், வேற அத்வானி வாஜ்பாய்களாக இருக்கட்டும், இவர்கள் அன்றைக்கு எப்படி நடந்து கொண்டார்கள்? முஸ்லிம்கள் அளவுக்கு வீரம் காட்டினார்களா?
முஸ்லிம்கள் அளவுக்கு தியாகங்கள் செய்தார்களா? முஸ்லிம் ஜனநாயக போராட்டங்கள் தான் சில போராட்டங்கள் செஞ்சார்கள். முஸ்லிம்கள் மாத்திரம்தான் ஆயுதம் தாங்கி போராடுற அளவுக்கு வெள்ளக்காரனுக்கு நினைஞ்சாங்க, பெரும் அச்சுறுத்தலை கொடுத்தார்கள். பேருக்கு தான் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ், பின்னாடி இருந்து இயக்குனதெல்லாம் நம்முடைய அப்பன் பாட்டன்மார்கள். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸுக்கு பின்னாடி அந்த ராணுவத்தை அமைப்பதற்கு பணம் கொடுத்தது நாம, அதனுடைய தலைவல்லல் ஹபீபுடைய பணத்தில் தான் அந்த ராணுவமே அமைக்கப்படுகிறது. அதே மாதிரி நேதாஜியுடைய தேசிய ராணுவமாய் தர அந்த ராணுவத்தில் இருந்த கர்னல்களும் பெரிய பெரிய தலகர்த்தாக்களும் யாராக இருந்தார்கள்? முஸ்லிம்களாகத்தான் இருந்தார்கள். இவங்க தான் அதை இயக்கினார்கள். அந்த அளவுக்கெல்லாம் ஆயுதம் தாங்கி வெள்ளக்காரன் அடிக்கிறது, கொத்துறது, ரயில கவுக்கிறது, இந்த மாதிரியான வேலைகள்லாம் செஞ்சு அவனை வந்து கலகலத்து போக வைத்து இந்த நாட்டில் இனிமே இருக்க விட மாட்டார்கள் நிலைக்கு உண்டாக்கி விரட்டின பிறகுதான் இவங்களெல்லாம் என்ன செஞ்சாங்க, இன்னைக்கு அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். கொஞ்சம் நன்றாக நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆயுதம் தாங்கி போராட்டத்தை விட்டுருவோம். ஜனநாயக போராட்டம் இருக்குதுல்ல, இந்த நாடு சுதந்திரத்துக்கு ரெண்டு வகையான போராட்டம் நடந்துச்சுங்க. ஒண்ணு வந்து வெள்ளக்காரனை அடிக்கிறது, வெள்ளக்காரன் சொத்தை சூறையாடுறது, வெள்ளக்காரனை மிரட்டுறது, வெள்ளக்காரனை சுட்டு கொல்றது. இந்த மாதிரியான காரியங்களை ஒரு சாரார் இணைஞ்சாங்க. ஜார்ஜ் பெர்னாண்டஸ், பகத்சிங் போன்றவர்கள் எல்லாம் இந்த மாதிரியான ஒரு வழிமுறையில சில காரியங்களை செய்தார்கள். இது ஒரு வகையான போராட்டம். இன்னொரு வகையான போராட்டம் என்ன? சாத்வீக போராட்டம். அது காந்தி வழியிலான போராட்டம். காந்தி அருவாளை தூக்கவில்லை, துப்பாக்கியை தூக்கவில்லை. காந்தி என்ன பண்ணாரு?
Tamil Thowheed ஜமாஅத்தின் ஆதரவற்றோர் இல்லம். இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளுக்கு அடுத்தபடியாக பெற்றோரை பேணுவது பற்றி Islam அதிகமாக வலியுறுத்துகிறது. பெற்றோரை பேணாதவர்கள் மறுமையில் வெற்றி பெற முடியாது என்று Islam அறிவுறுத்துகிறது. ஆயினும் Islam த்தின் இந்த கட்டளையை சில முஸ்லிம்கள் அலட்சியம்